அமெரிக்காவை பொறுத்தளவுக்கு ட்ரம்ப் வந்து ரெண்டு விதமான ஒரு முடிவெடுத்து செயல்படுறதா அங்கே உள்ள எக்ஸ்பர்ட்ஸு சொல்கிறாங்க. இப்போ நான் முந்தா நாள் கூட ஒருத்தர்கிட்ட பேசினேன். அவர் டிபேட் டிவி டிபேட்டில் அவர் மிகப்பெரிய எக்ஸ்பர்ட், அவர் ஒரு பெரிய ப்ரொஃபஸர், பிஹெச்டி அவர். அவன் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் வந்து ரெண்டு விதமான முடிவில் இருக்கார். ஒன்று என்னென்னா, குறைந்த செலவில் உற்பத்திகளை செய்யக்கூடிய நாடுகளை ஒழிச்சு கட்டணும். புரியுதா உங்களுக்கு? இப்போ ஐஃபோன் எடுத்துக்க. ஐஃபோனில் ஒரு அமெரிக்காவில் ப்ரொடக்ஷன் பண்ணால் ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை வாய்ப்புன்னு வச்சுங்க. ஆயிரம் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், இல்லை ஒரு லட்சம் பேருன்னு வச்சுங்க. ஒரு லட்சம் பேருக்கு ஐஃபோன் கம்பெனி வேலை வாய்ப்பு அமெரிக்கன்ஸுக்கு கொடுக்குது. கொடுத்துட்டு அவுட்புட்டு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தா, ஒரு ஃபோனை தயாரிப்பதற்கு எண்பதாயிரம் ரூபா ஆகுது. ஒரு லட்ச ரூபாய்க்கு அதை விற்கலாம். அப்போ அமெரிக்காவில் தயாரித்தா இருபதாயிரம் ரூபா லாபம் கிடைக்கும் ஐஃபோன் கம்பெனிக்கு. அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்தியாவுக்கு அதை மாற்றுறான். இந்தியாவுக்கு மாற்றினா அவன் அவனுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கிது? நாற்பதாயிரம். எப்படி கிடைக்கிது அப்படின்னா, அறுபதாயிரம் ரூபாயில் இந்தியாவில் அதே ஐஃபோனை செஞ்சிடலாம். அப்போ ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு இருபதாயிரரூபா குறையுது. அப்போ ஐஃபோன் கம்பெனிக்காரனுக்கு எவ்வளோ லாபம் வருது? ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்கிறேன் நாற்பதாயிரம். இதே சைனாவில் கொண்டு போட்டால் என்ன ஆகும்னா, நாற்பதாயிரம் ரூபாயில செஞ்சு முடிச்சிடுறாங்க. அப்போ ஐஃபோன் கம்பெனிக்காரனுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது? அறுபதாயிரரூபா கிடைக்குது. ஸோ வந்து ஐஃபோன் கம்பெனின்னா எங்கே, உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் கம்பெனி டெஸ்லா இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா சைனாவில் கொண்டு வந்து ஆஃபீஸை போகிறாங்க. ஏன்னா ரொம்ப சீப்பாக இருக்குது. அப்போ வந்து ஒரு லட்சம் பேருக்கு தலைக்கு ஒரு லட்சம் சம்பளம் கொடுத்தான்னா எவ்வளோ அது? நூறு லட்சம் சம்பளம், ஒரு கோடி ரூபா சம்பளம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், புரியுதா? சாரி, ஒரு லட்சம் பேருக்கு ஒரு லட்ச ரூபா அப்படின்னா லட்சம் கோடி கணக்கில் வரும். சரியா? நூறு பேருக்கே ஒரு கோடி ரூபா வரும். ஆயிரம் பேருக்கு பத்து கோடி வரும். பத்தாயிரம் பேருக்கு நூறு கோடி வரும். ஒரு லட்சத்துக்கு ஆயிரம் கோடி வரும். ரைட்டா? ஒரு லட்சம் பேருக்கு ஆயிரம் கோடி ரூபா சம்பளம் கொடுக்கணும். அதே சைனாலன்னா ஒரு லட்சம் பேருக்கு முந்நூறு கோடி ரூபா சம்பளம் கொடுத்தாங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதனால தான் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் குறையுது. அப்போ ஒரு முதலாளி என்ன பார்ப்பான்னா, விற்பனை ஒரு பொருளை நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தயாரித்து ஒரு லட்ச ரூபாய்க்கு விற்றா அறுபதாயிரம் நமக்கு லாபம் கிடைக்குது. எந்த மூதேவி எதுக்கு அமெரிக்காவில் போட்டு எண்பதாயிரம் செலவு பண்ணி இருபதாயிரம் லாபம் பார்க்குறதுன்னு எல்லாம் போயிட்டான்.
உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த ஒரு லட்சம் பேர் வேலை பார்க்குறான் பாருங்க, அவன் பூராத்துக்கு வேலை வாய்ப்பு போயிடுது. ஏன்னா ப்ரொடக்ஷன் இங்கேருந்து வருது. அந்த ஒரு லட்சம் பேர் யாருன்னா அவன்லாம் அமெரிக்கானா இல்லை, அதையும் நீங்கள் பார்க்கணும். அதில் அறுபதாயிரம் பேரில் முப்பதாயிரம் பேர் சீனன், முப்பதாயிரம் பேர் இந்தியன், மீதி இருபதாயிரம் பேர் தான் அமெரிக்கன்ஸு. மீதி அரேபியாவிலேருந்து வந்தவன், போனவன், பண்ணவன், ஜெர்மன்லேருந்து பிழைக்க வந்தவன் இவன். அப்போ இப்போ என்ன எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாரு, உன் ஊரில் தயாரித்தா கூட உன் ஊருக்காரனுக்கு அது வருமானம் கிடையாதுயா. ஒரு இந்தியனை கூப்பிட்டு அமெரிக்காவில் வச்சு எதுக்கு ஒரு லட்சம் சம்பளம் கொடுக்கணும், அந்த இந்தியனை இங்கே வச்சு நாற்பதாயிரம் ரூபா கொடுத்தாலே சந்தோஷமாக இருக்கானே அப்படின்றது ஐஃபோனோட கணக்கு. இந்த முட்டாள்தனமான ப பொருளாதாரத்தில் ட்ரம்ப் என்ன பண்ணுறாப்புலன்னா, நமக்கு இது பூராமே எலெக்ஷனில் சீனை போடுறதுக்கு அமெரிக்க மக்கள்கிட்ட தன்னை ஹீரோவாக காட்டிக்கொள்வதற்காகவும், அமெரிக்க மக்களுக்காகவே என்னோடய உயிர் மூச்சு, நான் வந்து அமெரிக்க மக்கள் நல்லா இருக்குன்றதுக்காகவே வாழ்கிறேன்ற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுறதுக்காக ட்ரம்ப் வந்து இந்த டுபாக்கூர் வேலையை செய்கிறாரு அப்படின்றாங்க. ஆனால் இந்த குறைந்த உற்பத்தியில் உருவாகிற நாடெல்லாம் அழிக்கவே முடியாது, அழிச்சேன்னா ஓம் பொருளாதாரமும் நாசமாக போயிடும் அப்படின்னு ஒரு கணக்கு. ஆனால் அந்த எக்ஸ்பர்ட் என்ன சொல்கிறாருன்னா, குறைந்த செலவில் உற்பத்தின்னு செய்யக்கூடிய பொருட்கள் செய்கிறாங்கள அந்த நாடை வளர விடக்கூடாது. அப்படி உள்ள ரெண்டு நாடு எதுனா இந்தியாவும் சைனாவும். இவங்களை வளர விட்டோம்னா நம்ம பொருளாதாரம் கரையாயிரும், இவங்க பெரிய ஆளாயிருவாங்க, நம்மகிட்ட சம்பாரிச்சே இவங்க பெரிய ஆளாயிருவாங்க அப்படின்றது தான் ட்ரம்ப்புக்கு உள்ள முதல் விஷயம். இதனால தான் இவங்களுக்கு டேக்ஸை போட்டு நசுக்கி இவங்க ரெண்டு பேரையும் ஒழிச்சு கட்டணும்னு ட்ரம்ப் நினைக்கிறாப்புல அப்படின்றது தான் ஒரு கோளாறு. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளோட எதிரிகள் இருக்கான்ல, எதிரிகள்கிட்ட இவங்க பிஸ்னஸ் பண்ணி அவனை வளர்த்து விட்டுறக்கூடாது. நம்மளால் இவன் வளர்ந்துடவும் கூடாது, இவனால் நம்ம எதிரிகளும் வளர்ந்துடக்கூடாது, நம்ம எதிரிகளால் இவனும் வளர்ந்துடக்கூடாது. புரியுதா? ரெண்டு மொத்தமாக ஒரே கல்லில் அஞ்சு மாங்காய் அடிக்கணும்னு ட்ரம்ப் பார்க்குறாரு. கடைசியில் என்ன ஆச்சுன்னா, எதிரிகளை பூரா ஒன்று சேர்ந்து ட்ரம்ப்பை தூக்கி கல்லை தூக்கி போட போகிறாங்க, கிணத்துல தூக்கி போட போகிறாங்க அப்படின்ற நிலைமைக்கு இப்போ ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா, ட்ரம்ப் வந்து சர்வதேச அளவில் நம்ம மையப்புள்ளி அரசியலில் இருந்த ட்ரம்ப் போய் இப்போ இந்தியா மைய மோடி மையப்புள்ளி ஆகலை. நீங்கள் ஒன்றே சொல்லிடாதீங்க, மோடி மையப்புள்ளி ஆகலை, இந்தியா மையப்புள்ளியாக இருக்குது. இப்போ இந்தியாவை சுற்றி தான் ஒரு அரசியல் சுழன்று கொண்டு இருக்குது இப்போ இந்த வாரத்தில். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்தியாவும் சீனாவும் நண்பர்கள் இல்லை, ஆனால் எதிரிகளும் இல்லை. புரியுதா உங்களுக்கு? அப்போ இதை வந்து ட்ரம்ப் புரிஞ்சுக்கிறாம, ட்ரம்ப்போடைய ரெண்டாவது விஷயம் ஒன்று சொன்னேன்ல, அதில் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவையும் சைனாவையும் மோத விடுறது தான் ட்ரம்ப்போடைய இரண்டாம் கட்ட பெரிய திட்டம். எதிரிகள்கிட்ட பொருள் வாங்குறதெல்லாம் கிடையாது. இப்போ ரெண்டாவது வந்து சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் சண்டை இழுத்துட்டோம்னா இந்தியா ஒழிஞ்சு போயிடும், சைனா ஒழிஞ்சு போயிடும்.
இது என்னென்னா இந்திய பாரம்பரியத்தில் ட்ரம்ப் இன்றைக்கி தான் இந்த திட்டத்தை போடுறாப்புல. இப்போ தான் ட்ரம்ப் மூளையில் இது உதிக்குது. இந்தியன் ஒவ்வொருத்தனுடைய மூளையிலும் இருக்கக்கூடிய டெக்னிக் தான் இது. எது எதிரியை ஒழிக்கிற, ரெண்டு பேரையும் ஒழிக்கிற டெக்னிக்ன்றது மகாபாரத காலத்திலேருந்து இருக்குது.
ம், ம்.
ட்ரம்ப் வந்து இந்த ரெண்டு பேரும் அழிஞ்சு போ, ஒன்று இவன் அவனை காலி பண்ணணும், அப்போ அவன் அழிஞ்சு போயிடுவான், இவனும் அழிஞ்சு போயிடுவான்.
ம்.
இல்லைன்னா அவன் இவன் கூட சண்டை உடனே இவன் அழிஞ்சு போயிடுவான்றது தான் ட்ரம்ப்போடைய அஜெண்டா.
ம், ம்.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் எப்படின்னா சைனாவும் இந்தியாவும் நீண்ட கால பாரம்பரிய தொடர்பு உடையவங்க. நம்ம ராஜராஜ சோழன் காலத்துலேருந்து தொடர்பு இருக்குது. இவங்க எப்படின்னா சண்டை போட்டுகிட்டே இருப்பான். மூணாவது ஆள் வந்தால் அவன் மூஞ்சி முறையை உடச்சிட்டு கோழித்தலையை வாங்கி ஆளுக்கு ஒன்றா சாப்பிட்டு போயிடுவாங்க அப்படின்றது ட்ரம்ப்புக்கு தெரியாது. இதுதான் இப்போ நடக்க நடக்க போகுது.
ம், ம்.
இப்போ ட்ரம்ப் என்ன பண்ணுறா அப்படின்னா அழுத்தம் கொடுத்து இந்தியாவை பாகிஸ்தான் இதுக்கு எதிராக திருப்பி விடணும்னு பார்த்தாப்புல. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேருவாங்கன்னு ட்ரம்ப் நினைக்கவே இல்லை.
ம்.
முப்பத்தொன்னாந்தேதி ஜி போய் ஜி ஜின்பிங்கை சந்திக்கிறார்.
ஆமா, சந்திக்கிறேன்.
ரெண்டுமே ஜி தான். இது ஜி, அது ஜிஜி. இந்த ரெண்டு ஜிஜியும் சேருது. இப்போ சேர்ந்த உடனே ட்ரம்ப்புக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியலை.
ம். ம். ஆ, நிறைய விஷயங்கள் பேச ம்.
ஸோ இப்போ வந்து என்னென்னா இது எப்படி போய் முடியும்னு வர முப்பத்தொன்னாந்தேதிக்கு மேலே தெரிஞ்சிடும்.
ம்.
கிளவி நொச்சு பண்ணிக்கிட்டே இருக்கும். இது வந்து மாமியார் மருமகள் சண்டையாக இருக்கலாம், மருமக மாமியார் சண்டையாக இருக்கலாம், இப்படி இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அதே நேரத்தில் பக்கத்து வீட்டு பொம்பளை வந்து அந்த கிளவியை அடிச்சிருச்சுன்னா என்ன ஆகும்?
சண்டை மாமியார்.
இவங்க இவ எல்லாரும் ஒன்று சேர்ந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரனை காலி பண்ணிடுவாங்க.
ஆ.
புரியுதா? நாங்கள் வேணால் அந்த கிளவியை அடித்து கொள்வோமே தவிர பக்கத்து வீட்டுக்காரன் நீ அடிக்கக்கூடாதுன்றது இது இருக்குல்ல.
ம். நீ அடிக்க.
இதுதான் ஜியோட ஜியோட பாலிசி என்னென்னா, எங்கள் விவசாயிகளை நாங்கள் கொல்லுவோம்டா, நாசப்படுத்த வேண்டாம், அவன் விளைபொருளை நாசப்படுத்தி கம்மியான ரேட்டுக்கு வாங்கி அதானிக்கு மாற்றி விடுவோம்டா, அம்பானிக்கு விற்பேன்டா, அது எங்கள் ஊர் பிரச்சனைடா.
ம்.
ஆனால் நீ என் விவசாயியை தொட விட மாட்டேன்டா,
டெல்லியில போராட்டம் பண்ணா இந்த எப்படியெல்லாம் நான்.
உன்னை நசுக்கு வேண்டாம், டயரை போட்டு கொளுத்து இது பண்ணி அவனை கொன்று விவசாயிகளெல்லாம் நான் பல நூறு பேரை கொல்லுவேன், அது என் ஊர் பிரச்சனை. ஆனால் அடுத்த வந்து சொன்னால் விட முடியுமா? இப்போ ட்ரம்ப் வந்து நான் விவசாயியை கொல்றேன்டா ஆனால் அது எப்படி விட முடியும்? இது வந்து குடும்பத்தில் இருந்தாலும் சரி, ஒரு நாடாக இருந்தாலும் இதுதான். அந்த வகையில் ஏற்கனவே ஜி வந்து நம்ம விவசாயிகளை நசுக்கி நாசப்படுத்தி தெருவில் விட்டது எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்தில் அடுத்த நாட்டுக்காரன் வந்தாருன்னா ஜி விட மாட்டாருன்றது தான் அவர் சொல்லியிருக்காரு. உன்னை எப்படி நான் விடுவேன் அப்படின்னு. ஏன்னா அவன் மரபணு மாற்றப்பட்ட விதைகளையும் செடிகளையும் பாலையும் வாங்கணும்னு சொல்லி நம்மளை கொல்ல பார்க்குறான். அதை எப்படி ஜி விடுவார்? நம்ம விவசாயிகள் நம்ம அடித்து கொள்ளலாம், டாக்ஸை போடலாம், வைக்கலாம், நம்ம ஆட்டையை போடலாம், அவனை தெருவில் விடலாம் அப்படின்ற பாலிசி பாலிசி தான் இது. ஆனால் ஜி விட மாட்டார். அடுத்தவன் வந்து நம்மளை தொடர்றதுக்கு ஜி வந்து ஒரு பெரிய ஒரு சௌக்கிதார் தெரியுமில்ல, ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு சௌக்கிதார், இந்திய மக்களை காப்பாற்றுறதுக்காக உருவெடுத்த ஒரு கடவுள். அதனால் வெளியிலேருந்து யாரும் வந்து நம்மளை ஒன்றும் பண்ணுறதுக்கு அவர் விட மாட்டார். இந்த பதவியை இன்னொரு நாலு வருஷத்தை ஓட்டணும்னு பார்க்குறதுக்காக தான் அமைதியாக இருக்குது. நீ அவரை கிட்னி எடுக்க கூப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் ஜி வந்து அமைதியாக டீல் பண்ணிகிட்டு இருக்கார்ல, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எல்லாமே பழைய நிலைமைக்கு ட்ரம்ப் போயிடுவாப்புல. இப்போ ஜி வந்து சும்மா விளாட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. அதில் உள்ளே எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் பிரேக்கிங் கீக்கிங்லாம் போட்டு இவங்க கலவரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உள்ளே போய் எது எதுக்கு டேக்ஸ் போட்டிருக்கா எது எதுக்கு போடலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மண்ணாங்கட்டியும் இருக்காது. அதில் கடைசியில் பார்த்தா சங்கி, திருப்பூர் சங்கிகள் தான் பாதிக்கப்படுவான், வேறு எவனும் பாதிக்கப்பட மாட்டான். புரியுதா? அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது.
வைரம்.
ஐம்பது பர்சன்ட் டேக்ஸே வந்து கடைசியில் இருபது பர்சன்ட் ஆயிரும். இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்க. ஏற்கனவே நான் சொன்னதை எதையுமே நீங்கள் எடுத்து போட மாட்டேறீங்க. சொன்னதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த வீடியோ எடுத்து அந்தந்த இடத்துல போட்டால் தானே இது அன்றே சொன்னார் உமாபதி ஆறு மாதத்துக்கு முன்னாடியேன்னு.
ஒரே வாரத்துல நடந்துருதே சார்.
அதை தான் இப்போ வந்து என்னென்னா இருபது ஐம்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஆயிரும். இன்னும் ஒரு மாதம் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா இப்போயே ஏழாம் தேதின்றது இருபத்தேழாந்தேதி வரைக்கும் தள்ளி வச்சுருக்காங்க. வடை சுற்றுக்காப்புல ட்ரம்ப் தான் நாள். அதாவது இப்போ கப்பல் வருது, இப்போ நின்றுக்கிட்டு இருக்க பொருள், இப்போ வந்துக்கிட்டு இருக்க கப்பல், இதுக்கெல்லாம் டாக்ஸ் கிடையாதுன்னா அது ஒரு மாதம் தள்ளிடுதா? அதுக்கப்புறம் சரி நாங்கள் வந்து இந்தியா என்னுடைய நண்பர் அப்படின்றதுனாலையும் இந்திய மோடி பேசியிருக்கவே மாட்டார். அவர் பாட்டுக்கு வீட்டில் சப்பாத்தி சாப்பிட்டு தூங்கியிருப்பார். நேற்று இரவு மோடி வந்து கேட்டுக்கொண்டதுனாலையும் நான் வந்து போனால் போதும்னு முப்பது பர்சன்ட் குறைக்கிறேன்னு சொல்லுவார். மோடி ஐயோ அப்பா அப்படி யாரும் சொல்லவே இல்லை, நாங்கள் கேட்கவே இல்லைனாலும் விட மாட்டாங்க. புரியுதா? ஏன்னா மோடிஜி அப்பா டக்கர்னா ட்ரம்ப்பு அப்பாவுக்கும் அப்பா டக்கர். புரியுதா? சொன்ன மாதிரியே சொல்லிடுவாப்புல. இதை போய் மோடி எங்கே போய் சொல்ல முடியும்? சொல்லலைன்னு சொல்ல முடியுமா? கத்தவே முடியாது. யோ நீ தானே நைட்டு ஃபோன் பண்ண, நான் எங்கெங்கே ஃபோன் பண்ண மக்கள்கிட்ட சொல்ல முடியுமா? அந்த மாதிரி இப்போ இப்போ வருதா இல்லையான்னு பார்த்துங்க. இது இந்த ரெக்கார்டை க வச்சுங்க. ஒரு மாதம் கழிச்சு இதே ட்ரம்ப் சொல்லுவார், இந்திய அரசு வேண்டுகோளுக்கு இணங்க அவர்கள் போ உக்ரைன் போரை நிறுத்துவதற்கு மிகவும் முயற்சி எடுத்து புத்தினை சந்தித்து வலியுறுத்தியதை தொடர்ந்து அவர்கள் வந்து ரஷ்யாவில் என்ன பாதியாக வாங்குற குறைங்கிற குறைச்சிக்கிறேன்னு சொல்லி மோடி மோடி சொன்னாருன்னு சொல்லி ட்ரம்ப்பாக சொல்லி ட்ரம்ப்பாக முப்பது பர்சன்ட் குறைச்சிருவாப்புல.
அது நான் தான் மாரி சொல்லிட்டாரு. ம்.
இந்த மோடி இது அதாவது குரலி மோடி வித்தைன்றதான் சொல்லுவாங்க முந்திலாம். நம்ம ரோட்டில் வித்தை காட்டுறவனெல்லாம் மோடி வித்தை குரலி வித்தைன்னு வாங்கி. அப்போ என்ன பண்ண அவனாக சொல்லுவான், இந்த அண்ணன் கேட்டார் பார் பத்து ரூபாய்க்கு அப்படின்வான்.
ஆமா, ஆமா. கேட்கவே
கேட்டார் பாரு அந்த அந்த அங்கே ஒருத்தர் இருபது ரூபாய்க்கு கேட்குறாரு பாரு, அப்போ இருபது ரூபா அவருக்கு, அவன் பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருப்பான். இதுதான் மோடி, இதுதான் ட்ரம்ப்பு.
ம்.
புரியுதா உங்களுக்கு? மோடி வந்து லேகி வியாபாரினா ட்ரம்ப் வந்து கீரிக்கு பாம்பு சண்டை விடுற பெரிய வியாபாரி. புரியுதா உங்களுக்கு? எய்தாப்பில் நிற்கிற சும்மா நிற்கிறவனை காட்டி கொடுத்து அப்படி இப்படின்னு லேகியத்தை விற்றுட்டு போயிடுவாப்புல. இதுதான் பண்ணுறாங்களா இல்லையான்னு பாருங்கள். அடுத்த மாதம் இதுதான் நடக்கும்.
இந்த
ட்ரம்ப் என்ன சொல்லுவாப்புனா, இவர்கள் இந்திய அரசு இந்திய அரசு ப ப தலையில் பழிய போடுவாப்புல, இல்லைன்னா மோடி தலையில் பழிய போடுவாப்புல, இல்லைன்னா இந்திய மக்கள் நலன் கருதின்னு பழிய போடுவாப்புல.
இந்த வீடியோவ நான் சேவ் பண்ணி வைக்கிறேன்.
ஏகப்பட்ட இந்தியர்கள் அமெரிக்கா வளர்ச்சிக்காக ப பண்ணியிருக்காங்க, இன்னும் அவர்களுடைய ஆழ ஆழமான நட்பு இருக்குது, மோடி எனக்கு தொடர்ந்து நண்பர் தான், என்னோட நெருங்கிய நண்பர்னால் அது உலகத்திலே மோடி தான்.
ம்.
அதுக்காக அவர் வருத்தப்படுறாரு அப்படின்றதுக்காகவும் அவர் குறைக்க சொல்லி அவர் பக்கத்து வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருக்காருன்றதுக்காகவும் நான் முப்பது பர்சன்ட் வரியை குறைக்கிறேன்னு குறைச்சி இருபது ஆக்கிடுவாங்க.
பதினஞ்சு இருபது ஆக்கிட்டு இனி நம்ம சுமூகமாக போயிடுவோன்னு. அது எப்போ நடக்கும்னா, அந்த சைனாவோட நம்ம பேசினதுக்கப்புறமும் புட்டினோட பேசினதுக்கப்புறமும் இதை வந்து மோடியை கைப்பற்றுவதற்கு இந்த வேலையெல்லாம் நடக்கும். கடைசியில் அண்ணன் கேட்டார், அண்ணன் சொன்னாருன்றவார். மோடி கதறுவாப்புல கத்துவாப்புல, வெளியே சொல்ல முடியாது. புரியுதா? வெளியே சொல்ல முடியாது. அப்பயும் ராகுல் கேட்பா இப்போ நாடாளுமன்றத்தில், நீ வந்து வெளியில் சத்தம் போட்டியே, நீ கெஞ்சினதாக மோ ப்ரா ட்ரம்ப் சொல்கிறாரே உண்மையா இல்லையான்னு. அப்பயும் சொல்வார், நான் யார்ட்டையும் கெஞ்சலை, ட்ரம்ப் பேரை சொல்லாமே. இதுதான் நடக்கும் அடுத்த மாதம்.
ஓகே. ஏற்கனவே ரஷ்யா கொடுத்த அந்த ஐம்பது நாள் கெடு வந்து முடிஞ்சு போச்சு சார். அதுக்கப்புறம் ஒரு சத்தத்தையும் காணோம்.
ஆ ஒன்றுமே ஆகாது. அது ஐம்பது நாள் கெடு யார் கொடுத்தா?
ட்ரம்ப் அவர்கள்.
அவ்வளோதான். அதுதான் ட்ரம்ப் வந்து ஒரு லேகி வியாபாரி மாதிரி தான், குரலி வித்தக்காரன் மாதிரி தான். ஜி குரலி வித்தக்காரன்னா ட்ரம்ப் லேகி வியாபாரி, மாற்றி மாற்றி விற்றுருவாங்க.
ஓகே.